சரதா சரதாக்கா கூப்பிட்டுச்சியா? கேமராமேன் அண்ணே.
ஆ.
அந்த கேமராமேன் கேளு.
எந்த கேமராமேனுமா?
எந்த கேமராமேனு? கல்யாணத்துல நீ என்னென்ன பண்றங்கிறத படம் பிடிச்சி வச்சிருக்கான். நீ என்ன சொல்லியிருக்க? உனக்கு ஏன் நீ சுடிதார்லாம் போடாத, அழகா பாவாடை தாவணி கட்டி தலை நிறைய மல்லிப்பூ வச்சு சிக்குன்னு இரு போய் அவன்கிட்ட சொன்னியா? அது
எழிலான கோடி என் நெஞ்சம் கொண்டாடி அழகாகாலே கடி.
தனி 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 கிணத்து ஏன் பண்றேன்.
யார்ட்டையும் ஒன்றும் பேசலம்மா. இப்போ என்னம்மா உனக்கு
எனக்கு நீ வேணாம் வேணாம்.
வேணாமா?
இப்போதாண்டா எனக்கு நிம்மதி.
ஆனா அந்த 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 மாதிரி வேணாம் இல்லை, என் கூட குடும்பம் நடத்த வேணாம்.
ஆ.
அத்தை நல்லா இருக்கேன் தே, நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஆ பிள்ளைங்களாம் நல்லா இருக்காங்க அத்தே. ஃபோனே அடிக்க மாட்றீங்க. ஆமாம், அவரா நல்லா இருக்கார் தே, நல்லா இருக்காரு. ஆ கடைக்கு போயிருக்காரு தே, தண்ணி கேன் தூக்கிட்டு வர சொன்னேன். மூக்கால அழுகுறாரு ஒரு வேலை சொல்ல. பசங்க நல்லா இருக்காங்க தே, ஸ்கூல் போயிடுச்சுங்க. ஆமாத்தே. ரசம் வச்சேன், ரசம் உருளைக்கிழங்குத்தே, எதுவும் எடுக்கல. ஆமாம், என்னத்த எரிச்சலாக வருது. ஆமாம் ஆமாம், தண்ணி கேன் தூக்க தான் போயிருக்காரு. ம் பக்கத்தில் தான். சரித்தே. சாப்பிட்டீங்களா? மாமா மாமா நல்லா இருக்காங்கல்ல? ஆ சரி. என்னத்தே விளையாடாதீங்க அத்தே. யாரு அவரா? சரி அப்படிலாம் இல்லத்தே, நீங்கள் வேற விளையாடாதீங்க அத்தே. என்ன சொன்னாராம்? அப்படியா? ஒன்றும் தெரியாது புள்ள மாதிரி மூஞ்சி வச்சிருப்பாரு. தெரியலையத்தே, விளையாட்டுக்கு எதுவும் பேசியிருப்பார் தே. ஆமாம் ஆமாம் ஆமாத்த. செய்ய மாட்டாரே அத்தே அப்படிலாம் அவரு. ஆமாம், சரோஜா அக்கா வீட்லையா? அவங்க வீட்டில் நின்றா? ஆமாம், நான் போய் சொல்லிட்டு வரேன்னு போனேன். அப்போ இங்கே எனக்கு கால் வலிக்குது, நான் இங்கேயே இருக்கேன்னு நின்றாரு. அப்பயே சொன்னேன் வாங்க போய் சொல்லிட்டு வருவோன்னு. ஆமாம் சரித்தே, நீங்கள் எது இதெல்லாம் வெளில சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க, அவர் விளையாட்டாக பேசியிருப்பார். ஆமாத்தே, அவர் விளையாட்டு புத்தி ரொம்ப ஜாஸ்தி. சரித்தே சரித்தே, பாருங்கத்தே. ஆ வேலை இருக்குத்தே, துணி துவைக்க போகிறேன். சரித்தே. ம் சரித்தே, மாமாவை கேட்டேன்னு சொல்லுங்கள். வாங்க.
வரட்டும்.
வரட்டு வரட்டு. இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும்.
ம், அங்கே போய் சரோஜாக்கா வீட்டில் போயிட்டு என்னென்ன பேசி வச்சிருக்கான். வரட்டும். போய் எங்கே போய் மேய்ஞ்சிட்டு இருக்கான்? தண்ணி தூக்க போயிட்டு.
A few moments later.
அம்மா தண்ணி கேன் அங்கே இல்லைம்மா, வேற கடை.
தண்ணி கேன் இல்லையா சார்? வாங்க சார், உங்களை தான் தேடிட்டே இருந்தேன்.
ஆமாம்மா
இந்த பூனை மாசமா இருக்கு, காரணம் யாரு?
தண்ணி கேன் இல்லை.
ஒரு ஜென்டில்மேனை பார்த்து கேட்கிற கேள்வியா இது? ஹேர் ஸ்டைல பார்த்தாவே தெரியவனா இவற்றை கேட்கலாமா வேணாமான்னு?
ஆ நான் கண்டுபிடிச்சி சொல்கிறேன் காரணம் யாருன்னு.
இந்தானே. ம், ஒரு இடம் தண்ணி கேனு கூட தூக்கிட்டு வர தெரியாதா?
என்னம்மா தண்ணி கேன் அங்கே இல்லைம்மா, நான் அதுக்கு தான் சொன்னேனே. ஏம்மா நேற்று நைட்டே சொல்ல வேண்டியதானம்மா.
நேற்று நைட்டே நீனும் தானே இந்த வீட்டில் குடும்பம் நடத்துற, குடிக்கிற, கோட்டருக்கு ஒன்றரை லிட்டர் தண்ணியை வச்சுக்கிட்டு அப்பா போய் எடுக்க தெரியாதா?
இப்போ என்னம்மா இங்கே தண்ணி கேன் இல்லைம்மா, வேறு எங்கேம்மா போய் வாங்குறது?
இப்போ அந்த மல் அதுக்கு பக்கத்தில் மல்லிகை கடையில் வாங்கிட்டு வா, அங்கே போ.
என்னம்மா இப்போ கிணத்து தண்ணி இருக்குல்லம்மா, எடுத்து குடிக்க வேண்டியதானம்மா.
கிணத்து தண்ணியை குடிச்சோன்னா என்ன ஆகுறது தொண்டை?
ஏம்மா இப்படி பாடா படுத்துற? இப்போ அங்கே தண்ணி கேன் இல்லைம்மா, இங்கே வந்ததுன்னா இங்கே வாங்கிக்கம்மா. நான் கிளம்புறேன், வேலைக்கு கிளம்புறேன்.
வேலைக்கு அங்கே நிறைய வேலை இருக்கு.
என்னம்மா
என்ன என்ன பண்ண ஊர்ல?
எந்த ஊரில் என்ன பண்ண?
பத்து நாளைக்கு முன்னாடி சரோஜாத்தை வீட்டு ஃபங்க்ஷன் போனோமா?
ஆமாம், நான் கூட வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொல்லி டார்ச்சர் பண்ணி கூப்பிட்டு போனியே.
வரமாட்டேன் வரமாட்டேன்னு தான் சொல்லுவீங்க, எதுக்கு?
ஆ
அப்பதானே இவளுங்க இழுப்பான்ட்டு தானே.
ஆஹா, கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
என்ன நான் எகிரிக்கிட்டு வச்சிருவேன்.
என்னம்மா லூஸ் மாதிரி வளர்ற?
என்ன பேசுன சரோஜாத்தை வீட்டுல?
சரோஜா? எந்த சரோஜா? சரோஜா படம் பார்த்ததா?
ஏங்க மழுப்பிக்கிட்டு தெரியாத, இப்பதான் அத்தை ஃபோன் பண்ணுச்சு.
என்னம்மா
ம், என்னம்மா நீ என்ன பண்ண கல்யாண வீட்டில்? என்ன பண்ண?
நான் என்னம்மா பண்ணேன்?
நீ ஒண்ணுமே பண்ணல, நீ ஒண்ணுமே பண்ணல.
ஏம்மா நான் என்னம்மா பண்ணுவேன்?
உன் மனசாட்சி சொ தொட்டு சொல்லு, சத்தியம் பண்ணு.
ஆ பண்ணேன்.
போய் என்ன பண்ண?
பிரியாணி சாப்பிட்டு வாங்கன்னு சொன்னேன், போய் பிரியாணி சாப்பிட்டு வந்தேன். மொய் வைக்க சொன்னேன், மொய் வச்சுட்டு வந்தேன்.
பிரியாணி அதை மட்டும் தானே நான் செய்ய சொன்னேன்.
ஆமாம்,
ஆ, அடுத்தவன்கிட்ட போய் பேசுன்னு சொன்னேனா? சரோஜாக்கா மகள்கிட்ட என்ன பேசுன?
அவங்கள்ட்ட நான் ஒன்றும் பேசலையே.
ஏண்டா இது நியாயமாடா உனக்கு? ஏண்டா வெறும் வயிற்றுல இந்த மாதிரி போய் சொல்ற?
ஒண்ணுமே பேசல. வாடி பக்கத்துல, இப்பதான் உன்னை புக வாடி பக்கத்துல, இங்க வா பக்கத்துல வாடி, நீ வாடி.
நான் வரமாட்டேன், நீ வேணா வா, நான் வரமாட்டேன்.
கம் அப்படி கம் உட்காந்துட்ட.
சரி நான் போய் கிளம்புறேம்மா.
ஏ காலு இதை எடு, தண்ணிக்கு என்ன நவுத்து சொல்லு.
கிளம்புறேம்மா, மணி ஆச்சும்மா, ஃபோனு வருதும்மா, போகிறேம்மா.
ஃபோன் வருதா?
ஆ
சரோஜாத்தை மகள்கிட்ட என்னடி பேசுன?
ஒன்றும் நான் பேசலையேம்மா.
ஒண்ணுமே நீ பேசலையா? என்ன பேசுன?
இது சாப்பிட்டீங்களான்னு கேட்டாங்க, சாப்பிட்டேன்னு சொன்னேன்.
சாப்பிட்டீங்களா? ஆ, மொய் வச்சுட்டீங்களான்னு ஃபங்க்ஷன்காரங்களே கேட்பாங்களா?
மொய் வச்சிட்டிங்களான்னாங்க. எவ்வளோ வச்சிங்க வச்சிட்டிங்களான்னு கேட்டாங்க. ஆயிரத்தி ஒரு ரூபா வச்சுருக்காங்க, ஆனால் இரநூறுவாய்க்கு தாங்க சாப்பிட்டேன், எட்நூறுரூவா லாபம் அப்படின்னேன்.
ம்,
இது என்ன குத்தமாம்மா?
டேய் ஜிம்பலக்கடி பம்பா, இன்னைக்கு நீ அவுட்ரா.
அது மட்டும்தான் நீ பேசுன.
ஆமாம் ஆமாம், என்னம்மா சந்தேகப்படுறியா நீனு?
சரோஜாக்கா சந்தேகம்லாம் படுவேனாடி உன்ன.
ஆ ஆ
சந்தே ஐயோ சந்தேகன்ற வார்த்தைக்கு பேர் போனவன் நீ. கன்ஃபார்மாக சொல்கிறேன்டா, நீ ஒரு பொம்பளை.
இப்போ யார் உனக்கு என்ன சொன்னா இப்போது?
யார் என்ன சொன்ன? எங்கள் அத்தை ஃபோன் பண்ணுச்சு, ரெக்கார்டை கேளு.
என்ன உங்கள் அத்தை சொன்னுச்சு?
என்ன சொன்னுச்சு?
அதுக்கு காதும் கேட்காது கண்ணும் தெரியாது.
காதும் கேட்க இந்த பூனை தான் ரேப் பண்ணியிருக்கும் போல.
அது உட்காந்து விளக்கு பிடிச்சி பார்த்துட்டு இருந்தியா?
நீ எல்லாருக்கும் விளக்கு பிடிக்கிறதுல தான்டா இருப்ப. சொல்லு சொல்லு, ஏன் ஏறுதாக்கும்?
சொல்லுமா.
கண்ட்ரோல் பண்றியா ஃபேஸில்? என்ன சிரிச்சிட்டு இருக்கேன்னு நினைக்காத, சிரிச்சுக்கிட்டு இருக்கேன்னு நினைக்காத.
என்னம்மா?
என் வாழ்க்கையை ரொம்ப நோவடிச்சுக்கிட்டு இருக்க.
மா இதுக்கு தான் நான் சொன்னேன் ஃபங்க்ஷனுக்கு நான் வரல வரல நான் சொன்னேனா இல்லையா?
ஃபங்க்ஷனுக்கு வரல, திறந்துக்கிட்டு உட்காரு நல்லா இதை காட்டிக்கிட்டு அழகு இதுன்னு நினப்பு.
ஆ சரி நான் போய் கிளம்புறேம்மா, மணி ஆச்சு.
சரோஜாக்கா மகள்கிட்ட என்ன பேசுன?
சரோஜாக்கா மகள்கிட்ட சரோஜா நல்லா இருக்கான்னு கேட்டேன்.
டேய், இந்த எகத்தாளம் எல்லாம் என்கிட்ட வச்சுக்காத.
சரோஜாக்கா மகள்கிட்ட சரோஜா நல்லா இருக்கான்னு எப்படி கேட்ப? உனக்கு என்ன வேணும்? அவங்க மாமியா முறை தானே, அவ கொழுந்தியா முறை தானே?
ஏ நான் ஒன்றுமே பேசலம்மா.
சின்ன மாமியா மகள்கிட்ட இப்படிதான் பேசுவியா?
ஏம்மா அவ லூசு மாதிரி பேசாத.
ஏ பொய் சொல்லாத.
ஒன்றுமே பேசலைங்கிறேன்.
சுடிதார் நல்லா இருக்கா உனக்கு? நீ ஆப் சாரி கட்டிக்க வேண்டியதானே, சிக்குன்னு சிறுத்தை குட்டி மாதிரி இருக்க. சொல்லலை.
இவ்வளோ தூரம் நான் சொல்லவே இல்லையே.
என்ன சொன்ன? நீ என்ன சொல்லியிருக்க? உனக்கு ஏன் நீ சுடிதார்லாம் போடாத, அழகா பாவாடை தாவணி கட்டி தலை நிறைய மல்லிப்பூ வச்சு சிக்குன்னு இருந்து போய் அவள்கிட்ட சொன்னியா? அடுத்த வருஷம் கல்யாணம் ஆக போற பிள்ளைகிட்ட போய் இப்படி சொல்லியிருக்கியே, அக்கம் பக்கம் மாப்பிள்ளை வீடு கேட்க வரேன் கேட்டு கேட்டிருந்தா என்ன பண்ணியிருப்பான்?
நோ சார், நான் ரொம்ப டீசென்டான ஃபேமிலியில பிறந்தவன் சார். என்ன பத்தி யாரோ உங்ககிட்ட தப்பு தப்பா சொல்லிருக்காங்க சார்.
சொல்லிச்சா நான்?
அப்படி சொன்னதானே? பொய் சொல்ல சத்தியம் பண்ணு, என் வாழ்க்கைக்கு சத்தியம் பண்ணு.
இல்லைம்மா, உன் மேலே சத்தியமாக நான் எதுவும் சொல்லலைம்மா.
என்ன கொண்டு என் மேல சத்தியம் பண்ணி தானடா நீ பத்து வருஷமா ஒவ்வொரு பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்க. ஒரு பொய்யா ரெண்டு பொய்யா மாற்ற நேரம்லாம் இனிமே செய்ய மாட்டேங்கிற.
ஏம்மா சத்தியமாக சொல்கிறேம்மா, உன் மேலே சத்தியமாக சொல்கிறேன், நான் ஒன்றுமே பேசலை.
சிரிக்கிறேன்னு நினைக்காத, மனசுக்குள்ள குமுறுது. ஒண்ணுமே நீ ஃபோன் ஃபோன் ரெக்கார்டு எடு.
சரோஜா அக்கா பொண்ணு
ஓ நீ யார் யார்கிட்ட என்னென்ன பேசுறேன் ஃபோன் ரெக்கார்டு எடுத்து போடட்டா?
நீ இவ போட்டு இப்போ ரெக்கார்டை வச்சு பார்த்துட்டு டெலீட் பண்ணுறாங்க வேறு டெலீட்டு.
டெலீட் பண்ணிடுறியே. ஏ யார் இவன் கதையை பார்க்காத, உன்னையும் ரேப் பண்ணிடுவான்.
இந்த இந்த
போயிரு.
பூனை மேலே சத்தியமாக சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் ஒன்றும் பேசலை.
அது புள்ள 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 காட்சி புள்ள காட்சிக்கிட்ட போய் சத்தியம் பண்ற.
ஏம்மா நான் யார்கிட்டையும் ஒன்றும் பேசலம்மா. இப்போ என்னம்மா உனக்கு
எனக்கு நீ வேணாம் வேணாம்.
வேணாம்மா?
இப்போதாண்டா எனக்கு நிம்மதி.
ஆனா அந்த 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 மாதிரி வேணாம் இல்லை, என் கூட குடும்பம் நடத்த வேணாம்.
ஆ
ஆனா உன் பணம் மட்டும் எனக்கு வேணும்.
ஆ நொட்டு பணம் மட்டும் வேணும், உங்கள் குடும்பம் வேணாம்மா.
நொட்டு நீ பொத்து,
அப்போ சோறு எல்லாம் யார் ஆக்கி உங்கள் தங்கச்சி வர சொல்கிறியா?
நான் ஆக்கி தருவேன், எல்லாமே நான் செய்வேன்.
உன் தங்கச்சி வர சொல்கிறியா?
அப்பயும் போதா பாரு இவனுக்கு புத்தி, எச்ச புத்தி நாயே.
ஆ அப்புறம் ஏம்மா அப்புறம் நீயும் சோறு ஆக்க மாட்ட குடும்பம் நடத்த மாட்டேன்னா அப்போ உன் தங்கச்சி தானம்மா இருக்க.
அப்புறம் என்ன அப்புறம் சோறெல்லாம் ஆக்கி தருவேன்.
ஆ
என் பக்கத்துல உட்காரக்கூடாது, என்கிட்ட பேசக்கூடாது.
அப்பா வாழ்க்கையில் நீ செஞ்ச ஒரே காரியம் யார்? சரோஜா அக்கா தானே?
சொல்லுங்கண்ணே, என்ன சரோஜாக்கா கதையை நீ சொல்லு. ஹலோ, ஆ கேமராமேன் அண்ணே, அந்த கேமராமேன் கேளு.
ஆ எந்த கேமராமேன்மா?
எந்த கேமராமேனு? கல்யாணத்துல நீ என்னென்ன பண்றங்கிறத படம் பிடிச்சி வச்சிருக்கான். இப்படிலாம் நீ நினச்சிக்கிட்டு இருக்க பொண்ணு மாப்பிள்ளை மட்டும் தான் இப்போ ஃபோக்கஸ் பண்றாங்க கல்யாண வீட்டுலன்னு.
ஆ நான் பார்த்தேன் அந்த இடத்துல சிசிடிவி கூட இல்லையேம்மா.
வர்ற ட்ரோனு சிசிடிவி கேமரா இல்ல, ஹெலிகாப்டர்னு நீ நினைச்சிருப்ப.
ஆ
பிள்ளைங்க ஓட்டுற ரிமோட்டுக்காரன்னு ட்ரோனை வச்சு உன்னை பிடிச்சேன்டா.
எனக்கு இன்டர்நேஷனல் லெவல்ல லிங்க் இருக்கியா என் நொங்கு?
அதான் மேலே ஒன்று சுற்றினே கிடந்துச்சா?
சுத்தினே இருந்துச்சா ட்ரோன்.
அம்மா நான் அவள்கிட்ட என்ன சொன்னேன் தெரியுமா?
கேமராமேன்கிட்ட எவ்வளோ தெரியுமா நான் காசு கொடுத்தேன்?
ஆ எதுக்கு?
ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து ஒரு குண்டா ஒருத்தன் தெரியுமா, மாப்பிள்ளை குஞ்சு மாதிரி வெள்ளை வெட்டி சட்டை போட்டு திரிஞ்சான்.
ஆ ஆ அந்த கல்யாண கூட்டத்திலே அந்த கல்யாண கூட்டத்திலே அழகாக ஸ்லிம்மாக இருந்த ஒரே ஆள் நான் மட்டும்தாம்மா.
அவன் என்னையே ஜூம் பண்ணு, அவன் கக்கூசு போனா கூட அவன் வேட்டிக்குள்ள விடுன்னு சொல்லியிருக்கேன்.
இது பிறந்ததுல இருந்தே இப்படித்தானா? மூளை வளர்ச்சி குறைவான்.
உங்கள் கூட்டத்தில் ஒரு பையில ஒருத்தன் இப்படி இருக்கான், ஒருத்தவன் அப்படி இருக்கான், ஒருத்தவன் இப்படி இருக்கான்.
திரும்ப நீ அப்படிப்பட்டவன்ட்டே தானடா போய் சிக்குன்னு சிறுத்தமா இருக்க, பாடதானே கட்டுன.
ஏம்மா அந்த கூட்டத்தில் அந்த பொண்ணு அழகாக இருந்தாலே போய் பேசி அட்வைஸ் பண்ணலாமேன்னு சொன்னேன்.
அப்ப சொன்னதானே?
ஏம்மா நான் என்ன சொன்னேன் தெரியுமா?
என்ன சொன்ன?
அம்மா நல்லா இருக்கேம்மா, இது சுடிதாரில் வந்து நயன்தாரா மாதிரி இருக்க, சாரி கட்டினீன்னா ஐயா படம் நயன்தாரா மாதிரி இருப்ப.
ம் நான் எது மாதிரி? சரி, நான் அந்த கல்யாணத்துல என்ன சேலை கட்டியிருந்தேன்?
நீ சேலை கட்டிடலையா?
அப்புறம் தான் அவுத்து போட்டுட்டு அம்மா இருக்கு.
இல்லை
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
சுடிதார் தானம்மா போட்டிருந்த.
கல்யாண வீட்டுல வேணா சுடிதார் போடுவானாடா கம்னட்டி. நீ சுடிதாரா வாங்கி கொடுத்தீங்க பீரோல அடிக்கி
அந்த பொண்ணு வந்து மஞ்சள் கலர் சுடிதாரு, ஷால் வந்து கருப்பு கலர்னு நினைக்கிறேன், செருப்பு வந்து ஷூ மாதிரி ஒன்று போட்டிருந்தா, தலையில் ஏற இது பட்டாம்பூச்சி கிளிப்பு போட்டிருந்தா, ஹேர் ஸ்டைலு வந்து இது பண்ணியிருந்தா, லூஸ் ஹேரில் இது போனி டெயில் மாதிரி அழகாக இருந்தா, அழகாக இருந்தா.
பட்டாம்பூச்சி கிளிப்பு குத்தி இருந்தா உள்ள என்ன போட்டிருந்தான்னு பாத்தியா? லூஸ் ஹேர் விட்டுருந்தாளா? அழகா இருந்தா. நான் என்னடி புடவை கட்டு வந்தேன்?
நீ அதான் புடவையே கட்டு வரலையே.
சும்மா வந்தேன் நான் பார்க்கட்டுன்ட்டு.
இல்லைம்மா சுடிதார் போட்டிருந்தியா? ஏதோ இது இப்போ ஜீனு டிஷர்ட் போட்டிருந்தியோ? ஆ
இல்லடி, இது போட்டிருந்தேன்.
ஆ நீ போட்டிருந்தது தெரிஞ்சு போச்சு எனக்கு.
ஆ என்னடி
மெரூன் கலர் சாரி.
என்கிட்ட எங்கடா மெரூன் கலர் சேலை இருக்கு?
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
ம் ஐயோ அப்போ அது நீ இல்லையா அது?
அது சரோஜாக்கா மூணாவது மகடா, கல்யாணம் சாரி மூத்த மகடா, கல்யாணம் ஆகி ரெண்டு புள்ள இருக்குடா அவளுக்கு.
ஐயோ அந்த அக்கா எல்லாத்துக்கும் அழகாக தான் இருக்கும் போல இருக்கே.
சரோஜாக்கா அழகா இருக்கு தெரியாது.
சரோஜா நல்லா இல்லைம்மா.
ஐயோ, இவன் என்ன ஜென்மம், சரியான சாக்கடையா இருப்பான் போல் இருக்கே.
அவங்க வீட்டில் எல்லாமே நல்லா தான் இருப்பாங்க போல் இருக்கே.
சரோஜாக்கா மூணு ரெண்டாவது மகளை பாத்தியா?
பார்த்தேனே ஒன்று அழகாக தெரிஞ்சிட்டு இருந்தது அதுவா?
ஆ நல்லா இருந்திருக்குமே. அது என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருந்துச்சு?
ஒன்று வந்து மஞ்சள் கலர் சுடிதார் ஒன்று போட்டிருந்தா அதை சொல்லிட்டேன், அதை தான் நான் போய் பேசினேன்.
அதுதான் மூணாவது பொண்ணு.
ஒன்று வந்து மெரூன் கலரு, ஒன்று வந்து மெரூன் கலரு.
பேசுனதானே பேசுனதானே அப்ப நீ பேசுனதானே?
இருமா ட்ரெஸ்ஸு கன்ஃபியூஷனு. மெரூன் கலரு ஒன்று வந்து சாரி, ஆஹா சாரி இல்லையே, ஏதோ லெஹங்கா மாதிரி என்னமோ போட்டிருந்ததுமா.
லெஹங்காலாம் உனக்கு தெரியுமா?
லெஹங்கா போட்டு லூஸ் ஹேர் போட்டு ஜிமிக்கி போட்டு செயின் அழகாக இங்கே ஒரு ஒரு இது ஒரு ஹேட் ஒன்று போட்டு.
ஆ அங்க நெஞ்சு குழி தானே இருக்கு.
இல்லைம்மா அவள் போட்டிருந்த செயினை ஹேட் ஒன்று போட்டு ஹேட்டு, அதுக்கப்புறம் இது இது அட இருமா சொல்கிறப்போ வாட்ச் ஒன்று போட்டிருந்தா, கோல்டு கலர்னு வாட்ச்சு, ஒரே ஒரு வளவி, இங்கே ஒரு மோதிரம், இங்கே ஒரு மோதிரம், அவ்வளோதாம்மா.
ஹேட் இல்ல ஹார்ட்டு. ஆட்டு இல்ல, எதை ஆட்டுற? ம் ம் ம்
சும்மா கிச்சுக்குன்னு இருந்தா.
நம்மகிட்ட பாக்கலன்னு சொல்லிட்டு தலையில இருந்து கால் வரைக்கும் ஓவரா கண்ணை கட்டுதே.
நேற்று வரைக்கும் நான் மோதிரம் போட்டிருந்தேன், இன்னைக்கு போடலையே, அதை ஒன்று பார்த்தியா?
அதெல்லாம் பார்த்துருக்க நேரம் இருக்காம்மா.
அதோட ஹைலைட் என்ன தெரியுமாடா, அவன்கிட்ட புலோவில் வாடா போடான்ட்டே, மன்னிச்சிரு மன்னிக்க கரெக்டு பயிர உன்னெல்லாம் கூப்பிடலாம்.
ஆ ம்
இந்த நான் கல்யாணம் அனுப்ப ஒரு மூணு மெட்டி போட்டிருப்பேன்.
மூணா போட்டிருந்தாங்க.
மூணு மெட்டி கல்யாணத்து அண்ணன் மொத உங்கள் இதில் கல்யாணத்துக்கு முத நாளே போடுவாங்களாம்.
ஆ ஆ ஆ இதான் மெட்டியா?
மூணு மெட்டி போட்டிருந்தேன்.
இன்றைக்கி தாம்மா பார்க்குறேன். கல்யாணம் நாள் அன்னைக்கு குனிஞ்சேன், இப்போ தான் பார்க்குறேன். இதான் மெட்டியா? ரைட்டு. ஆ இப்போ என்ன ஆச்சு அதுக்கு? இதான் இருக்கே காலில்.
நமக்கு எத்தனை வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி?
கல்யாணம் ஆகி ஏழு வருஷம் ஆச்சு.
பத்து வருஷம்டா, புள்ளைக்கு ஒம்பது வயசு ஆகுது.
ஆ பத்து வருஷம் ஆயிடுச்சாம்மா? பத்து வருஷம் ஆகியும் பாரு நான் எவ்வளோ அழகாக ஸ்லிம்மாக இருக்கேன். கல்யாணத்தில் பார்த்த மாதிரியே இருக்கேன். நீ தான் கிளவி மாதிரி ஆகிட்டு இருக்க.
ஒண்ணுக்கு ரெண்டு பிள்ளை. நீங்க ஆம்பளை நிரூபிக்க எங்களை போட்டு பாடா படுத்தி பெக்குறீங்கடா.
நான் வந்து ஜாக்கிங் போகிறேன், வாக்கிங் போகிறேன், நடக்கிறேன், ஸ்லிம்மாக வச்சுக்கிறேன், அழகாக வச்சுருக்கேன்.
உருட்டி உருட்டி சட்டி அவுத்து போட்டு போறே, எவ துவைக்கிறா?
நீ தான் துவைக்கணும்.
தின்னுபிட்டு தட்டை நாய் சோறு தின்னா கூட அந்த தட்டு நல்லா இருக்கும்.
ஆ
செதறி நக்கி ம் சோறு திங்கி கோ தோசையவே குழம்பு மாதிரி குழச்சி அடிக்கிறே.
அதுக்கு தானே சம்பாரிச்சு தரேன், அப்போ செஞ்சு தானே ஆகணும்.
சம்பாரிச்சு எனக்கு அப்படியே பூட்டிட்டேன் உச்சந்தல இருந்து உள்ளங்கால் வரைக்கும் இதுல போட்டு.
இந்த தொங்குது ரெண்டு லோலாக்கு குலுங்குது குலுங்குது குலுங்குது.
இது நீ வாங்கி கொடுத்த?
ஆ அப்போ வேற அவன் வாங்கி கொடுத்தான்.
வேற எவனையோடையாவது என்னை கம்பேர் பண்ணி பேசுனா சிலுவாயை கிழிச்சிருவேன். சரியா? என்னெல்லாம் பத்தி பேசலாம் உனக்கு தகுதியை இழந்து நீ பல நாள் ஆச்சு. உன் ஃபோன் ரெக்கார்டை எடுத்து விட்டேன் நாரி நாரி பொழப்பு. சரியா?
நீ அதை தான் எவன் என்ன செய்வான் எவன் என்ன பண்ணுவான்னு பார்த்து பேசான இந்த சிடி சிஐடிக்கு போய் வேலைக்கு சேர்ந்துருமா, காசாவது வரும்.
ஆ எவனையும் பார்க்குற புத்தி எனக்கு அது எவனையும் பார்க்க வேணாம். உன் கேஸை எடுத்து போட்டாலே பல கேஸ்ல நீ உள்ள போவ.
ம் சரி அம்மா. ஏம்மா நான் என்ன செய்கிறேன், நான் வேலைக்கு போகணுமா?
ஆண்டிட்ட போனியாமே? எந்த ஆண்டிட்ட போன?
எந்த ஆண்டிட்ட நான் போனேன்?
ஆண்டிட்டெல்லாம் பேசுறியாமே?
இல்லையே, நான் ஆண்டிகிட்ட போகலையே.
பொய் சொல்லாத.
நான் எந்த ஆண்டிட்டையும் பேசலையே.
கேட்கல
எது
சொல்லு.
எந்த ஆண்டிட்டம்மா நான் பேசுகிறேன்?
எல்லா ஆண்டிட்டையும் தான் பேசுற.
ஆமாம், அது வேலைக்கு போகிறப்போ வரப்போ போ எனக்கு யாரையும் பிடிக்காது.
உனக்கு ஆண்டி பிடிக்குமா சின்ன பொண்ணு பிடிக்குமா?
நீ இருக்கிறப்போ நான் எதுக்குமா யாரையும் தேடுறேன்?
அப்புறம் எதுக்கு அந்த பொண்ணுகிட்ட பேசணும்?
ஏம்மா அவள் அழகாக இருந்தால் ஒரு அட்வைஸ் பண்ணலாமே. ஆஃப் சாரி போடுமா, அதை போடுமா, இதை போடுமான்னு சொன்னேன்.
உனக்கு வளசரவாக்கத்துல ஒரு ஆண்டியை தெரியாது?
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.
அட ஏம்மா ஒன்றை வச்சே குப்பை தள்ள முடியல, இல்லை ஆண்டியை வச்சுட்டு போகிறேன்.
ஓ கண் ஆண்டிகிட்ட சும்மா போ,
என்னம்மா இப்போ தண்ணி கேன் என்னம்மா எங்கேயும் எடுக்கட்டுமா என்னம்மா?
தண்ணிக்கெல்லாம் நீ எடுக்க வேணாம், கிளம்பு.
ஓகே, ரொம்ப நல்லது. இப்போ எதுக்கு என்ன வேலை இருக்கான்?
சரோஜாக்கா வர சொல்லியிருக்கு, ஒரு வேலை இருக்கான், ஒரு வேலை இருக்கான்.
அடப்போம்மா, சர்ஜோக்கா கூப்பிடுது.
சரோஜாக்கா மக கூப்பிட்டுச்சு, ரெண்டாவது மகளும் மூணாவது மகளும் உன்னை பார்க்க.
ஆ எதுக்கு கூப்பிட்டுச்சு? ஆடுறதுக்கா? கோடான கோடி என் விசில கொண்டாடி, எழிலான கோடி என் நெஞ்சம் கொண்டாடி, அழகாகாலே பிஞ்சு கடி அழுவாலே என்ன தெரிஞ்சு கடி நெச்சு குட்டி தேடு.
உன் விசில் என்னய்யா தொங்குது? தனி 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 கிணத்து.
சரி நான் வேலைக்கு கிளம்புறேன், பயமா. உன்கிட்ட பேசியிருந்தா வச்சுக்க பொழப்பு நாராக போயிடும்.
சரோஜா சரோஜாக்கா கூப்பிட்டுச்சியா?
அம்மா உனக்கு அவள் தான் மரியாதை. இரு, ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வந்து உன்னை தூக்கி போட்டு மிதிக்கிறேன்டி, இருடி.
நீ கிழிப்ப போடா பொசக்கட்டவனே.